Hi, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே முழுக்க முழுக்க நாயக்க சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம்தாங்க. ஆனால் இந்த இடங்களை எல்லா சமுதாய மக்களுமே வாங்கி கொள்ளலாம்ங்க. வாங்க, இந்த இடத்தை பற்றிய விவரங்களை மேலும் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா தளவாய்புரம் அருகில் ஒரு ஏக்கர் எழுபத்தி நாலரை சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம்ங்க விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. ஒரே கையெழுத்து தாங்க. தென்வடலாக உள்ள இந்த இடத்திற்கு பத்து அடி அகலம் உள்ள மண்பாதை உள்ளதுங்க. அவர் கேட்கும் விலை ஒரு ஏக்கருக்கு நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் மட்டுமே தாங்க. இந்த இடம் மாநில நெடுஞ்சாலையில் இருந்து வெறும் ஆறு கிலோமீட்டர் மட்டுமே தாங்க. இந்த இடத்தில் கம்பி வேலி, கிணறு, போர் போடவில்லைங்க. நிலத்தடி நீர் மட்டம் நூற்றம்பது அடி. தார் ரோட்டிலிருந்து நானூறு மீட்டர் தொலைவில் இருபது அடி மண் பாதையில் செல்லலாம்ங்க. மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கலாம்ங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த இடம் மிக மிக அவசர விற்பனைங்க. இந்த இடத்தை மிஸ் பண்ணாமல் வாங்குங்க, தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.